Tamil Three Dots நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadi கே பழனிசாமி அப்படின்னு மனு தாக்கல் செய்ததை நீதிபதி அவர்கள் கொஸ்டின் பண்ணதாகவும், நீதிமன்ற பதிவர் இது நீங்க எப்படி கவனிக்காம விட்டீங்க அப்படின்னு சொல்லி அவரையும் கடிந்து கொண்டதாகவும், இதற்கு eps தரப்பு வருத்தம் இல்ல மன்னிப்பே கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகஸ்ட் 7ஆம் தேதி நீதிமன்றத்தில் என்ன நடக்கும்? இதை தாண்டி அதிமுகவினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய இன்றைய மீட்டிங்ல பேசிய முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள், தொண்டர்களுடைய வேண்டுகோள் என்னவாக இருந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், தொண்டர்கள் விருப்பப்படி அவர்கள் விரும்பினால் எந்த பதவியிலும் இல்லாமல் தொண்டனாகவே அடிப்படை உறுப்பினராக கூட இருக்க தயார் அப்படின்னு அவர் அந்த கூட்டத்தில் சொன்னதாகவும் தகவல் வந்திருக்கு. இதை தாண்டி தென் மாவட்டங்களில் அதிமுக படுதோல்வி, இதை ஆராய்வதற்காக ஒரு ஒட்டுமொத்த அளவில் சீரமைப்பை edappadi கே பழனிசாமி அவர்கள் மேற்கொள்கிறார். இதனால் சீனியர்கள் கலக்கத்தில் இருக்கிறார்கள். குறிப்பாக R V Udhayakumar, Sellur K Raju, Rajan Chellappa போன்றவர்கள் எல்லாம் edappadi கே பழனிசாமி அவர்களை புகழ்ந்தும் மற்றவர்களை கடிந்தும் பேசி வருவது இதை உண்மையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரியான காரணங்கள் இருக்கு. ஏன் இதை இப்படி சந்தேகமா சொல்றேன் அப்படின்னா, உண்மையை தெரிந்து கொள்ளாமல் பத்திரிகைகள் செய்திகளாக வெளியிடாதீர்கள் அப்படின்னு சொல்லி அதிமுக தலைமை கழகம் ரொம்ப ஜென்டிலா ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. ஆனாலும் இந்த மாதிரியான கிசுகிசுக்கள் வருகிறது, உண்மையாக இருக்குமோ அப்படின்ற ஒரு பார்வை முன்னெடுத்து வைக்கலாம். இதையெல்லாம் தாண்டி அம்மா வழியில் மக்கள் பயணம் என்று தொடங்கினார்களே sasikala அவர்கள், இப்போது அந்த பயணம் எந்த நிலைமையில் இருக்கிறது? உண்மையிலே அதிமுகவினுடைய தலைமைக்கு ஒரு அதிர்ச்சியையும் ஒரு பேரதிர்ச்சியையும் வருத்தத்தையும் கொடுத்து விட்டார்களா, பயத்தையும் கொடுத்து விட்டார்களா அப்படின்ற பல தகவல்களை இந்த காணொலியில பார்க்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் 2022 ஜூலை 11 நடக்குது. இந்த பொதுக்குழு கூட்டத்தை கூட்டியதே தவறு, இதில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் செல்லாது, தன்னை அந்த ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து நீக்கியதை எதிர்த்து முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் நீதிமன்றத்தை அணுகிறார். அதை விசாரித்து தீர்ப்பளித்த நீதிமன்றம் பொதுக்குழு செல்லும், இரண்டாவது இதில் கட்சியினுடைய முடிவுகளுக்கு கட்டுப்பட்டவர் தான் ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. இதை எதிர்த்து மீண்டும் அவர் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்கிறார். கூடவே இன்னும் 3 பேரும் தாக்கல் செய்கிறாங்க. இந்த மனுவுடைய விசாரணை தான் நேற்று நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. இந்த விசாரணையில அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadi கே பழனிசாமி அப்படின்னு சொல்லி மனுவை தாக்கல் பண்றாங்க. வழக்கு தொடரும் போது அவர் இணை ஒருங்கிணைப்பாளராக தாக்கல் செய்துவிட்டு இப்போது பொதுச் செயலாளராக எப்படி தாக்கல் செய்தார்? அதாவது நீதிபதியினுடைய விசாரணையின் போது, வழக்கு விசாரணையின் போது ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய சிலர் இதை எடுத்துரைக்கிறாங்க நீதிபதி கிட்ட. ஐயா, இந்த வழக்கினுடைய விசாரணை ஆரம்பமாயிருக்கு, பல வழக்குகளில் தீர்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனால் மூல வழக்கான இந்த வழக்கில் என்ன தீர்ப்பு வருதோ இதுதான் இறுதி தீர்ப்பு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு. ஆனால் இந்த வழக்கு தொடங்கும் போது இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் இப்போ அதிமுகவினுடைய பொதுச் செயலர் அப்படின்ற ஒரு கிளைமை கொடுத்திருக்காங்க ஐயா அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன உடனே ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி அதிமுகவினுடைய வழக்கறிஞர் இன்பதுரை அவர்களே சொல்றார்.
இதை அவங்க சுட்டி காட்டுறாங்க. உடனே நீதிபதி நீங்க எப்படி இதை நீங்க தாக்கல் பண்ணலாம், இந்த பொறுப்புல நீங்க எப்படி தாக்கல் பண்ணலாம் அப்படின்ற கேள்வி முன்வைக்கிறார். கூடவே உயர்நீதிமன்ற பதிவாளரையும் கடிந்து கொண்டதாகவும் சொல்லப்படுது. நீங்க எப்படி இதை பார்க்காம விட்டீங்க, ஏற்கனவே அவங்க இணை ஒருங்கிணைப்பாளர் தாக்கல் பண்ணிருக்காங்க, நீங்க இப்போ ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிறது எப்படி ஏத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா eps தரப்பு அவர்கள் பதிவாளர்கிட்ட எல்லாமே எடுத்து சொல்லியிருக்காங்க. அதற்கான நேர அவகாசம், நீதிமன்றங்கள் கொடுத்த தீர்ப்பு, நடந்த தேர்தல், அதுல அந்த ஃபார்ம்ல கையெழுத்து போட்டது அப்படின்றது எல்லாமே அவங்க எடுத்து சொல்லி தான் பதிவர் அந்த பதிவை வாங்கியிருக்காரு, அந்த பொறுப்புல இருந்து அந்த லெட்டரை வாங்கியிருக்காரு. ஆனா நீதிபதிக்கு எடுத்துரைக்கும் வகையிலான அவகாசம் அந்த நேரத்தில் கிடைக்கல. இதை தாண்டி eps தரப்பு நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரியது அப்படின்றத ஒரு தகவலை முன்வைக்கிறாங்க. ஆனால் மன்னிப்பு கோரியதா அப்படிங்கிறது சந்தேகமா இருக்கு. வருத்தம் தெரிவித்தார்கள், நீங்க அவகாசம் கொடுத்தீங்கன்னா நாங்க மாற்றி தாக்கல் செய்கிறோம் அப்படின்ற ஒரு கோரிக்கையை அவங்க வைத்ததாகவும் சொல்லப்படுது. ஆகஸ்ட் 7ஆம் தேதி இந்த வழக்கை தள்ளி வைத்திருக்கிறார். ஆகஸ்ட் 7ஆம் தேதி என்ன நடக்கும் அப்படின்ற கேள்வியை இந்த இடத்துல இருந்து தொடங்கணும் அப்படின்னம்னா, ஆகஸ்ட் 7ஆம் தேதியும் பொதுச்செயலராக edappadi கே பழனிசாமி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார் பொதுக்குழுவின் மூலமாக அப்படின்ற தகவலையும் அதற்கான ஆதாரங்களையும் தாக்கல் செஞ்சு கொடுத்து நீதிமன்றத்தில் கொடுத்து பொதுச்செயலாளர் தான் edappadi கே பழனிசாமி அப்படின்னா தாக்கல் செய்ய போவதாகவும் சொல்லப்படுது. ஆனால் வெற்றி கிடைத்து விட்டது, edappadi கே பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளரே அல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்டதே செல்லாது அப்படின்னு ஆப்போசிட் வாதியின் தரப்புல கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. இது ஒரு குறுகிய கால வெற்றியாக பார்க்கப்படுது. ஆனால் தேர்தலே நடந்து முடிஞ்சிருச்சு. அவர்ல அதில் பி ஃபார்ம்லேயே கையெழுத்து போட்டு ஒரு தேர்தலை செஞ்சார். தேர்தலில் தோல்வி அப்படிங்கிறது உட்கட்சியினுடைய கட்சியினுடைய விமர்சனம். ஆனால் நீதிமன்றத்தில் அப்படின்னு வரும்போது இது வரைக்கும் நீதிமன்றங்கள் கொடுத்த தீர்ப்புகள் என்ன அப்படின்றதும் அதில் சொல்லப்படும். இதை தாண்டி பொதுக்குழுவை எதிர்த்து தான் வழக்கு தொடரப்பட்டிருக்கு அப்படின்ற நிலையும் இங்க வலியுறுத்தி காட்டப்படும். ஸோ eps தரப்பு அவங்க ஸ்திரமா இருக்காங்க, அதாவது அவங்க இதுதான் நடக்கும், இப்படிதான் பண்ண போறோம் அப்படின்னு இருக்காங்க. நீதிமன்றம் அதை ஏற்குமா அப்படிங்கிறதும் கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா நீதிமன்றம் அதற்கு என்ன பதில் சொல்லும் அப்படிங்கிறத அப்போதைக்கு தான் நம்ம தெரியும். ரெண்டாவது, இந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு என்னவாகவும் இருக்கலாம். பொதுச் செயலாளராக edappadi கே பழனிசாமி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது சரிதான் அப்படின்னு சொல்லி சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட் சொன்னாலுமே கூட அப்பீலுக்கு வாதி மீண்டும் சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை இந்த தேர்ந்தெடுக்கப்பட்டது விதிமுறைகளை பின்பற்றப்படல, ஓட்டு போட்டு இவர் தேர்ந்தெடுக்கல, அதாவது அடிப்படை உறுப்பினர்கள் வாக்களித்து பொதுச் செயலாளராக edappadi கே பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்படல அப்படின்ற ஒரு பாயிண்டை இவங்க எடுக்கிறாங்க. இதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லும் அப்படிங்கிறதெல்லாம் இது ஒரு பக்கம். அதாவது நீதிமன்றம் அப்ஜெக்ஷன் தெரிவித்தது. ஆகஸ்ட் 7ஆம் தேதி என்ன நடக்கும் அப்படிங்கிறதும் பார்வையாக இருக்கு. ஆனால் eps தரப்பு உறுதியா இருக்காங்க, இது பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டது சரிதான், அதற்கான ஆதாரங்களை நாங்கள் காட்டுறோம் அப்படின்ற மாதிரி என்ன சொல்றாங்க. ஒருவேளை இணை ஒருங்கிணைப்பாளர் நாங்க ஒப்புக்கிட்டா அவரை ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு ஒத்துக்கிட்டதாகவே அது ஒப்புக்காமையே அது ஏற்றுக்கொள்வதாக ஆகிவிடும் அப்படின்ற கருத்துக்கள்லாம் இவங்க முன்வைக்கிறாங்க. நீதிமன்றத்தில் இந்த வாதங்கள் எந்த அளவிற்கு செல்லும் அப்படிங்கிறத தெரியல, அது நம்ம அடுத்த முறை பார்ப்போம். இதை தாண்டி இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய கூட்டம் எக்மோரில் நடக்குது, சென்னை எழும்பூரில் நடக்குது. இதுல அவர் கலந்துகிட்டு முக்கியமான கருத்தை தெரிவிச்சிருக்கார். இதுவரைக்கும் பொறுப்புகளை கேட்டு வந்த ஓபிஎஸ் இப்போது தொண்டர்கள் விரும்பினால், அந்த இடத்துல ஒரு புடி வச்சு பேசுறார், தொண்டர்கள் விரும்பினால் நான் பொறுப்புகளே இல்லாத ஒரு அடிப்படை தொண்டனாக கூட வரணும், அதிமுக ஒன்றிணையணும், சேர்ந்து பயணிக்கணும், இரட்டை இலையை எதிர்த்து நின்னது உள்ளபடியே எனக்கு மன வருத்தத்தை கொடுக்குது அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கார். ஆனால் இதற்கு அதிமுகவினுடைய ஆதரவாளர்கள், அதாவது இபிஎஸ்ஐ சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு போக்கடை இல்லை, எங்கேயுமே போக முடியல, என்னென்னமோ கோரிக்கையை வச்சு பார்த்தாரு. முதல்ல ஓபிஎஸ்க்கும் sasikala அவர்களுக்குமே ஒரு இணக்கமான சூழல் இல்லை, அவங்க பயணம் மேற்கொள்றாங்க, போய் சந்திச்சார் அப்படின்ற கேள்விகள்லாம் இவங்க முன்வைக்கிறாங்க. eps அவர்களெல்லாம் இனிமேல் ஏற்க மாட்டார் அப்படின்ற பார்வைகள் முன்வைக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான நீதிமன்ற உத்தரவுகள் வரும்போது ஒன்றிணையணும் அப்படின்ற கருத்து வலுப்பெறுது. அது என்ன நடக்கும் அப்படிங்கிறத அடுத்த போர் பார்க்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, அம்மா வழியில் மக்கள் பயணம் அப்படின்ற ஒரு பயணத்தை முன்னாள் அதிமுகவினுடைய உறுப்பினர் sasikala அவர்கள் மேற்கொண்டாங்க. இப்ப என்னன்னா, அவங்களே கூட என்ன பண்றாங்க அப்படின்னா, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு டைட்டில் அவங்க எடுக்கிறாங்க. முன்னாடி கார்ல அதிமுகவினுடைய கொடி இருக்கு. பொதுச் செயலாளராக edappadi கே பழனிசாமி அவர்களே கொஸ்டின் மார்க்கா இருக்கும்போது இதிலிருந்து எப்படி வி கே sasikala இந்த மாதிரி பயன்படுத்துறாங்களே அப்படின்ற கேள்வியும் இங்க வருது. ரெண்டாவது, ஆரம்பத்துல ரொம்ப படாடோபமா ரொம்ப இதா தலைமைக்கு, அதிமுக இப்போது இருக்கக்கூடிய தலைமைக்கு அப்படியே ஒரு ஆபத்து அப்படின்ற மாதிரி சொல்ல மாதிரியும், நாங்க எவ்வளவு வெயிட் பார்த்தியான்னு காட்டுற மாதிரியும் கூட்டங்கள் நிறைய கூட்டி அவங்களுக்கு நம்மளுடைய வெயிட்டை காட்டணும் அப்படின்ற மாதிரியான முயற்சிகளை எடுத்தாங்க. ஆனால் அது பிசு பிசுத்து பிசு பிசுத்து முன்வைக்கப்படுது. இப்போது கூட்டங்கள்ல அந்த அளவுக்கு பார்த்த அளவுக்கான இலக்கை அவர்கள் அடைய முடியவில்லை அப்படின்றதும் இருக்கு. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ஓபிஎஸ் மற்றும் ஜேசிடி பிரபாகர், பண்ருட்டி ராமச்சந்திரன் ஐயா, இன்னும் பெங்களூர் புகழேந்தி, KC Palaniswami, sasikala, ttv Dinakaran, இவங்க எல்லோருமே ஒன்னா இருக்காங்களா அப்படின்ற கேள்வியும் இங்க எழுது. ஆனால் அவங்களுக்குள்ளேயே பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றதுமா இருக்கு, ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறதா இருக்கு. sasikala வர்றாங்கன்னா அவங்களுக்கு என்ன பொறுப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஆனால் eps தரப்பு, அதிமுகவினுடைய தற்போதைய தலைமை பொதுச்செயலாளர் அவர்கள் சேர்த்துக் கொள்வதில் என்ன வாய்ப்பே இல்லை, ஒரு பர்சன்ட் கூட இல்லை அப்படின்ற ஒரு கருத்தையும் ஒரு முன் வச்சுட்டார். ஆனா இந்த பிரச்சனைகள் எதுக்குமே ரிப்ளை பண்ணாம, எதுக்குமே செவி கொடுக்காம தன்னோட வேலைகள்ல edappadi கே பழனிசாமி அவர்கள் பிஸியாக இருக்கிறார். அதிமுகவினுடைய தலைமையகத்துல கூட்டம் அப்படிங்கிறதும் அந்த நிர்வாகிகளை அழைத்து பார்க்கறது அப்படிங்கிறதும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி தென் மாவட்டங்களில் தோல்வி அப்படிங்கிறதா மிகப்பெரிய அளவில் அதிமுகவினுடைய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. வாக்கு வங்கி மிக அதிகமாக சரிந்திருக்கிறது அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அவர் எடுத்திருக்கக்கூடிய இன்னொரு பிளான் வகுக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் இது உண்மையிலேயே நடக்குதா? அதிமுகவினுடைய தலைமை கிட்ட இருந்து நம்ம கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு தான் நம்ம சொல்லணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. யூகங்கள் வருது, இது பொய் செய்தியாக கூட இருக்கலாம் அப்படின்றத ஏன்னா முன்னாடி சொல்றேன்னா, அதிமுகவினுடைய தலைமை சமீபத்தில் தான் சொல்லியிருந்தது, உண்மை செய்திகளை கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க போடுங்கன்னு சொன்னதுனால இந்த நான் விஷயத்தை சொல்றேன். என்னன்னா, தென் மாவட்டங்களை குறிப்பா இந்த அளவுக்கு தோல்வி அடைந்ததுனால மாவட்ட பொறுப்பாளர்கள் அப்படிங்கிறத வந்து 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒன்னாக மாற்றி விடலாம் அப்படின்ற ஒரு முடிவுல தலைமை, குறிப்பா eps அவர்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. இப்படி இருக்கும்போது அதிகாரம் பரவலாக்கப்படும், புதிய ஆட்களை நம்ம நிறைய பொறுப்புகள் கொடுக்க முடியும், அவங்க துணிவோடையும் இன்னும் துடிப்போடையும் வேலை செய்வாங்க, வாக்காளர்களை போய் அணுகுவாங்க, நம்மளும் ஒரு புது ரத்தம் பாய்ச்சது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா தமிழக அளவுல எல்லா இடங்கள்லையுமே இந்த விஷயத்தை செய்யறதுக்கான முயற்சிகளை edappadi கே பழனிசாமி அவர்கள் யோசனையில் இருப்பதாகவும், அதற்கான ஆரம்பகட்ட பணிகளை நம்ம ஆரம்பிச்சுட்டு நிர்வாகிகள் யார் அப்படின்ற அளவுக்கு போயிட்டதாகவும் தகவல்கள் சொல்லப்படுது. இந்த விஷயத்தை அறிந்த மதுரையினுடைய பொறுப்பாளர்களாகவும் மதுரையினுடைய முகமாக அதிமுக முகமாக இருக்கக்கூடிய ராஜன் செல்லப்பா, செல்லூர் கே ராஜு மற்றும் RB Udhayakumar இந்த 3 பேருமே சமீப காலமா பார்த்தீங்க அப்படின்னா edappadi கே பழனிசாமி அவர்களை மிக அதிகப்படியாக புகழ்ந்தும் அவர்தான் தலைமை அப்படிங்கிறத ஏத்துக்கிட்டும், sasikala அவர்களை விமர்சித்தும் திமுக அவர்களை விமர்சித்துமான அறிக்கைகள் அப்படிங்கிறதும் வருது. ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அதற்கு பதில் அப்படின்னா இந்த 3 பேர்த்துக்கிட்ட யாராவது இருந்துதான் வருது. குறிப்பா செல்லூர் கே ராஜு ஐயா அவர்கள், முன்னாள் அமைச்சர் அவர்களும் ஒரு சர்ச்சையில மாட்டினாரு, பேசினாரு, காங்கிரஸ் தலைவரை பத்தி பேசினது, அதற்கப்புறம் ஒரு சர்ச்சை தலைமை கழகத்துல அவர் பேசினது அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா இந்த 3 நபர்களுமே சிறப்பாக செயல்பட்டு குறைந்தபட்சம் நம்ம தான் இந்த மாவட்டத்தில் அப்படிங்கிறத தக்க வச்சுக்கணும். மற்ற மாவட்டங்களில் இந்த மாற்றங்கள் செஞ்சா கூட பரவாயில்ல, ஆனா தென் மாவட்டங்களில் குறிப்பா மதுரையில இந்த பிரச்சனை வராம நம்மளே இருந்து சமாளிச்சுக்கணும், ஏன்னா நம்ம தான் இந்த முகமா இருக்கணும் அப்படின்ற முயற்சிகள் இருக்கிறனால தான் edappadi கே பழனிசாமி அவர்களை தூக்கி வைத்து பேசுகிறார்கள் அப்படின்ற மாதிரியான பார்வைகள் முன்வைக்கப்படுது. உண்மை தகவலா இல்லையா அப்படிங்கிறது அடுத்தடுத்த நாட்களில் தான் தெரியும். அதிமுகவினுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது எப்பயுமே செய்திகளாக்கப்பட்டே வருது, மிகைப்படுத்தி பேசப்படுது, இன்னும் சொல்ல போனால் மட்டுப்படுத்தி பேசப்படுது அப்படிங்கிறது. அதிமுக இணையனம் அப்படின்னு சொல்றவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றத பார்த்தாலே இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது இருக்கு. குறிப்பா தன்னுடைய வெற்றியை எதிர்த்து நீதிமன்றம் சென்றிருக்கிறார் ஓபிஎஸ் ஐயா அவர்கள். இப்போ விஜய பிரபாகரன் அவர்கள் சென்றிருக்கார் அப்படின்னா அந்த வாக்கு எண்ணிக்கையின் போது நடந்தது என்ன அப்படின்றதே நமக்கு தெரியும். எத்தனை கட்டம் வரைக்கும் அவர்கள் அந்த டஃப் கொடுத்தார் அப்படின்றது தெரியும். வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறதும் அங்க பேசுபொருளாக பார்க்கப்பட்டது. ஸோ அவர் போனதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் ஏன் போனார் அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கும் போது அதிலும் ஒரு சூட்சம் இருக்குது. அதாவது இந்தியா முழுமைக்கும் பாஜக தவிர்த்து எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற்ற எம்பி தொகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த வேட்பாளர்களுடைய ஒரு லிஸ்ட்டை எடுத்து அவங்களுக்கான ஒரு டஃப் கொடுக்கறதாகவும் அவங்களுடைய வெற்றி என்ன அப்படின்றது பார்க்கறதுக்காகவும் ஒரு பிளான்ல பாஜக செயல்படுது அப்படிங்கிற ஒரு தகவல், அதிகாரம் இல்லாத தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் தான் ஓபிஎஸ் ஐயா அவர்கள் நீதிமன்றத்தை அணுகி இருக்கிறார் அப்படின்றது சொல்லப்படுது. ஸோ பாஜகவினுடைய ஒரு ஆதரவோடு தான் ஓபிஎஸ் இருக்கிறார் அப்படிங்கிறது இந்த செயலின் மூலமாக இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உறுதிப்படுத்தப்படுது. தொடர்ந்து அதிமுக தலைமை யார் அப்படின்றது ஆகஸ்ட் 7ஆம் தேதி தாக்கல் செய்யப்படக்கூடிய அந்த மனுவிலிருந்து நமக்கு தெரிய வரும். கூடுதல் விவரங்களை நம்ம பார்க்கலாம். இந்த காணொலி பற்றின தகவல்களை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நன்றி நேயர்களே.